Sethumohan, manager, Gemini circus. நம்ம சர்க்கஸ் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கே கோயம்புத்தூரில் வந்திருக்கேன். இந்த விஓசி பார்க்கு கிடைக்கல. அதனால் நாங்கள் இங்கே இந்த ட்ரிச்சி ரோடுல சிங்கநல்லூர் போகிற பஸ் ஸ்டாண்டு பக்கம் லட்சுமி வெங்கடேஷ் ஹையர் செகண்டரி ஸ்கூலு ground தான் விளையாடிக்கிட்டு இருக்கு. இருபதாம் தேதி ஆரம்பிக்கிறது. இருபதாம் தேதி ஏழு மணிக்கு ஒரு ஷோ. இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து தினசரி மூன்று காட்சிகள், ஒரு மணி, நாலு மணி, ஏழு மணி, ரெண்டு மணிக்கூர் தான் நம்ம ஷோ டியூரேஷன் டைம். இதில் இருபத்தெட்டு ஐட்டம் நாங்கள் ஷோ பண்ணுறது ஒரு ஷோக்கு.
இந்த ஹைலைட்டாக இருந்தது.
ஹைலைட்டு வந்து Mexican wheel of death, African fire dance and acrobatic acts and அதுக்கப்புறம் டபுள் சாரி ஆக்டு, குளோபுக்குள்ள மூணு மோட்டார் சைக்கிள் டார்க் லைட்ல டார்க் லைட்ல எங்கேயும் போடுறதில்ல.
சார், இந்த விஓசி கிரவுண்டு கிடைக்காததுக்கு என்ன ரீசன்? அது கிடைக்கிறதுக்கு என்ன கோரிக்கை வைக்கணும்னா வச்சிருங்க.
அது
அப்படி
அது எப்போ பார்த்தாலும் எக்ஸிபிஷன் போட்டுருப்பீங்கன்னா அதுக்கு ரெண்டும் கூட்டிக்கிட்டே இருக்கு. ரெண்டு ரொம்ப சர்க்கஸுக்கு எல்லா இடத்துலும் கவர்மெண்ட்டு இது ரொம்ப கன்செஷன் பண்ணி கொடுக்கணும் தான் எங்கள் நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறது சர்க்கார்
உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ரெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ ஷிஃப்ட் ஆகிருக்கீங்க
கவர்மெண்ட்டுக்கு. ஆமாம்,
அவங்களுக்கு காப்பரேட்
வெளியில்.
கிடைக்கிறது எப்போ பார்த்தாலும் அங்கே எக்ஸிபிஷனுக்கு கொடுக்கறது.
பண்ண முடியல, காப்பரேட் பண்ண
சர்க்கஸுக்கு ஒரு இது கன்சிடரேஷன் இல்லை.
சார், நீங்கள் இப்படி சொல்லிடுங்க சார். அதாவது இந்த மாதிரி விஓசி.
தமிழ்நாடு சர்க்கார்கிட்ட நம்ம இது பண்ணுறது வேண்டிக்கிறது என்ன, எங்கள் வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வண்டலூர் ஜூலு நாங்கள் ஒன்றுமே வாங்காமல் கொடுத்துருக்கோம். அவர் காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கிட்ட இருந்தது தயாராக இருந்தால் நாங்கள் வேண்டாம்னு சொன்னோம். நம்ம அனிமல்ஸ் எல்லாம் வண்டலூர் ஜூலு, மைசூர் ஜூலு, ஜெய்ப்பூர் ஜூலு, அங்கே எல்லாம் நிறைய இந்தியன் ஜூலு அங்கே இங்கே எல்லாம் தான் சும்மா கொடுத்துருக்கோம். ஒன்றும் காம்பன்சேஷனே ஒன்றுமே வாங்கலை.
கிரவுண்டு கிரவுண்டு
கிரவுண்டு கிடைக்கணும். அதனால எங்களுக்கு கிரவுண்டு சர்க்கஸுக்கு
வண்டி போகிறாங்க, பஸ் வாங்க.
ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் கொடுக்கணும். எக்ஸிபிஷன்லாம் அவர் நிறைய ஸ்டாலு போட்டு அவர்கிட்ட எல்லாம் தான் காசு வாங்கணும். சர்க்கஸ்க்கு ஒரே ஒரு டிக்கெட்டு தான் இருக்கு. இப்போ கவர்மெண்ட்டு இந்த கலையை லைவாக வைக்கணுறதுக்கு ரொம்ப விரும்புகிறது. மக்களெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது. தமிழ்நாடு மக்கள் ரொம்ப சர்க்கஸை ரொம்ப விரும்ப விரும்புறது. அதனால நாங்கள் இப்படி நடந்து போகிறோம்.
ஓகே
சர்க்கஸ் கலையை உயிரை உயிரோடு இருக்கீங்க.
Okay sir.